நீங்கள் எத்தனையோ விளையாட்டு விளையாடி இருக்கலாம், கபடி விளையாடிருக்கலாம், ஃபுட்பால் விளையாண்டுருக்கலாம், கிரிக்கெட் விளையாண்டுருக்கலாம், ஏன் ஓடி பிடிச்சி கூட விளையாண்டுருக்கலாம். ஆனால் பேய் கேம் விளையாடி இருக்கீங்களா? பொய்யான திருடன் போலீஸ் மாதிரி விளையாடுற கேம் இல்லை, உண்மையான பேயோட விளையாடுறது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நான் உங்கள் zone. Welcome to T zone. இந்த கேமோட பேர் தர்மாசான். இந்த கேமை நம்பாத ஒரு மனிதன், பேர் சரியாக தெரியல, ஒரு மனிதன். சரியாக சொல்லணும்னா அதிகாலை 3 மணிக்கு பாத்ரூமில் போய் பாத்ரூம் டப்பில் தண்ணி ஃபுல்லாக நம்ப விட்டு அதுக்குள்ளே உட்காந்து தலைமுடியை வாஷ் பண்ணி தர்மசான் என்ற பேரை சொல்கிறப்ப ஒரு பேய் உங்களோட பின்னாடி வந்து நிற்குமா. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் குளிச்சு முடிச்சுட்டு ரூமில் போய் தூங்கினாலும் அந்த பேய் உங்களுக்கு பின்னாடி தான் வருமா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலே அந்த பேய் உங்களையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குமா. இந்த விளையாட்டு ஜாப்பனீஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்கு. எங்கே போனாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த பேய் உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். நேராக நடந்து போயிட்டுருக்கீங்க, அப்போ ரைட் சைடில் ஒரு பஸ் வருது, திடீர்னு திரும்பினாலும் அந்த பேய் உங்களுடைய ரைட் சைடில் தான் நிற்குமா. யார் இந்த தர்மசான்? இதனால குளிக்கிறப்ப தர்மசான் என்ற பேரை சொன்னா முன்னாடி வருது. ஹிஸ்டரியை அப்படியே புரட்டி பார்த்தோம்னா ஜப்பான்ல இந்த தர்மசான்ற பொண்ணு வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்க நைட்டு அதிகாலை 3 மணி அப்ப குளிக்க போறாங்க. குளிக்க போய் தலைமுடியை வாஷ் பண்றப்ப அதே மாதிரி பாத்ரூம் டப்பில் வழுக்கி இறந்ததா ஜப்பானியாவில் ஒரு கதை ஒன்று இருக்குது. அதனால தான் காலையில் யார் 3 மணிக்கு குளிக்க போய் இந்த தர்மசான்ற பேரை சொன்னால் அவங்க வருவாங்கன்னு இன்னைக்கு வரையும் பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. இது ஒரு கேமாவும் ஜப்பானில் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அங்கே இருக்கான்னு தெரியல. இதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னா லெஃப்ட் கையை மடக்கிட்டு ரைட் சைடு கையை மேலே வச்சு அழுத்தி அல்கொய்டா என்ற வார்த்தையை சொன்னால் போதும், அந்த பேய் அவங்கள விட்டு விலகி போயிருமா. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இந்த அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி மாதிரி இந்த ஒரு ஸ்டோரியானது ஜப்பான் பகுதி மக்களில் ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டு வருது. இதை பற்றி உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஜோன். நன்றி.